எதிர்கட்சிகள்லாம் வந்து அவ்வளோ உழைச்சி அவ்வளோ எல்லாம் வேலை பண்ணாலும் ஒரு தேர்தல் ஆணையங்கிறது அலிபாபா மாதிரி ரெண்டு கழுதையை உள்ளே கூட்டிகிட்டு போய் எடுத்துக்கிட்டு வருது. அதை தடுக்கிறதுக்கு வழி பார்க்கணும்.
எப்படி பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுச்சோ அதே போல் தமிழ்நாட்டிலும்
யார் சொன்னாலும் சொல்லலைன்னா வானதி சீனிவாசன் அந்த தகுதி உண்டு. ஏன்னா சாயந்தரம் நாலு மணி வரையிலும் பத்தாயிரம் ஓட்டு பின்னணியில் இருந்து நாலே கால் மணிக்கு வெற்றி அடைஞ்சவங்க இல்லையா, அவங்களுக்கு தான் தெரியும் தேர்தல் ஆணையத்தினுடைய சக்தி, அவங்களுக்கு தான் தெரியும். வானதி சீனிவாசன் தான் அதுக்கு அத்தாரிட்டி. தமிழ்நாட்டில் அதை ப்ரூவ் பண்ணவங்க அவங்க தான். மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறத விட தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிறது எவ்வளோ முக்கியன்றதை நிரூபிச்ச ஒரு வானதி சீனிவாசன். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, தைரியமாக சொல்கிறாங்க. இனி வந்து இனி வர்ற எலெக்ஷன்லாம் நீங்கள் வந்து வைரமுத்து பாட்டு தான். இனி பால் வரும் என்பது தேன் வரும் என்பது சோசியமானதடா, சாட்டைகளை இனி தீர்வுகள் என்பது ஜா சூசகமானதடான்னாரு. என்னைக்கு சாட்டை எடுக்க போறீங்க? பால் வரும் தேன் வருங்கிறதா ஜோசியம்தான். சாட்டை எடுக்கலன்னு ஒன்றும் நடக்காது. மக்கள் எழுச்சி வரணும்.
எல்லாம் பண்ணுறீங்க, ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்க? தீபாவளி ஏற்றுக்கிறீங்க, எல்லாமே கொண்டாடுறீங்க, ஆனால் ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்க?
அவங்க நம்மளோட சம்பந்தம் இல்லை. ஒரு பொண்ணை ரசிக்கிறோங்கிறதுக்காக நம்ம புடவை கட்டிக்க வேண்டியது இல்லைங்க. இதை நான் சொல்லலை, ஜெயகாந்த் எழுதுனது. எல்பா தீவில் இருக்கும் பாஸ்டிலி சிறைச்சாலையை பார்க்கிற வரையில் என்னை வெல்வதற்கு ஒருவனுமே இல்லை என்று நான் நினைத்தேன். யார்? நெப்போலியன். இந்த ஜெயிலில் உள்ள தள்ளி இப்போ வயிற்று வலியில் துடிக்கும் போது அவனுக்கு தெரியுது, நம்மளை ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தனுமே இல்லைங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவன் அந்த மமதிக்கு விழுந்த அடி ஒரு நாள் வரும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ இந்த பீகார் தேர்தலில் நம்ம பாடம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வரும்பொழுதே திமுக சார்பாக அந்த தொடர்பு என்ன, எல்லாருமே வேலை பார்க்குறோன்னு சொல்லி அந்த எஸ்ஐஆர் எப்படி எப்படி சமாளிக்கணும்னு சொல்லி ஒரு திட்டம் வகுத்து ஆரம்பத்திலேயே ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த தேர்தலையும் ஒரு பாடம் கற்றுக்கிட்டு மேலும் நம்ம உஷாராக இருக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது நாம நீங்கள் ஜா பேசுறதுல அர்த்தம் இல்லைங்க. மக்களுக்கு மக்களே சொல்கிறாங்க, அவங்க திருடி தான் ஜெயிக்கிறாங்கன்னு மக்கள் சொல்கிறாங்கங்க. பீகாரில் மக்கள் சொன்னாங்க, அவன் திருட்டு பையன் வர்றானே சொன்னாங்க. அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? எல்லாத்த விட மகா திரு அலிபாபா கதை உங்களுக்கு தெரியுமில்ல. நாற்பது திருடம் போய் பிளான் பண்ணி கஷ்டப்பட்டு ஊ ஊருக்குள்ளார நுழைஞ்சு உயிரை திறனமாக மதித்து கொள்ளை அடிச்சுக்கிட்டு வந்து ஒரு குகையில் போட்டால் அந்த குகைக்குள்ளார அவ்வளோ சொத்து இருக்குதுன்னு தெரிஞ்சு அலிபாபா ரெண்டு கழுதையை தூக்கிட்டு போய் அத்தனையும் கொள்ளை அடிச்சுக்கிட்டு வந்தான். நாற்பது திருடனோட பெரிய திருடன் அலிபாபா. அதே தான் எதிர்கட்சிகள்லாம் வந்து அவ்வளோ உழைச்சி அவ்வளோ எல்லாம் வேலை பண்ணாலும் ஒரு தேர்தல் ஆணையங்கிறது அலிபாபா மாதிரி ரெண்டு கழுதையை உள்ளே கூட்டிகிட்டு போய் எடுத்துக்கிட்டு வருது. அதை தடுக்கிறதுக்கு வழி பார்க்கணும்.
இல்லை ஸ்டாலின் அதை பண்ணுறாருன்னு நினைக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் பீகாரில் அதை பண்ணலை, திருடன் திருடன் சொன்னாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லா பக்கமுமே தடுக்கிறதுக்கு உண்டான வழிகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறார்ல, அது எப்படி பார்க்குறது?
பண்ணுறாரா?
பண்ணுறாரு, எல்லா பூத்துலேயும் அந்த நம்பர் கொடுத்துருக்கிறாரு, உதவிக்கு ஆள் போட்டிருக்கிறாரு, திணற மக்கள்.
யாரா பண்ணாதான் தப்பிக்க முடியும்.
ம்
பண்ணாதான் தப்பிக்க முடியும். இல்லாட்டி போனால் பே பேசிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு போக வேண்டியது தான். அது பாட்டுக்கு அவன் பாட்டு போயிட்டு இருப்பான்.
தேர்தல் ஆணையத்துக்கு நான் திருப்பி திருப்பி ஆயிரம் தடவை உங்க உங்கள் சேனல்லேயே சொல்லியிருக்கிறேன். தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாதுங்கிறது தான் உண்மை. இப்போ பாருங்க, இடைத்தேர்தலில் மற்ற ஊர்களெல்லாம் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது. என்ன காரணம்? தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக அந்த இடத்துல அவங்க தோப்பாங்கன்னு சொன்னாதே நடந்தது. என்ன இடத்துல காங்கிரஸ் அங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. மிசோராமில் ஒரு இடத்துல கூட பாஜக ஜெயிக்கல. இன்னைக்கு பார்த்தேன் காலையில், அவங்க இருந்த இடத்துல தான் தப்பிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல வந்து காங்கிரஸுக்கிட்ட விட்டுருக்காங்க, தோத்துருக்காங்க. இதே பீகார் தேர்தல் நடந்த அன்னைக்கு தான் அங்கேயும் வாக்குப்பதிவு நடந்து அங்கே எப்படி இது நடந்தது? அங்கே தேர்தல் ஆணையம் கண்டுக்காம விட்டுது. தான் தேர்வு நேர்மையாக நடந்தாங்கன்றதை காட்டுறதுக்காக அங்கே பண்ணிடுச்சு. இங்கே எல்லா வேலையும் முடிச்சிருக்குது. சுருக்கமாக ஒரே வழியில் சொ ஒரே லைனில் சொல்லணுன்னா, பொதுமக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் நடந்த தேர்தலில் பொதுமக்கள் படுதோல்வி அடைந்தனர். தேர்தல் ஆணையம் மகத்தான வெற்றி பெற்றது.
எப்படி பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுச்சோ அதே போல் தமிழ்நாட்டிலும் வெற்றி பெறும்னு சொல்லி வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு.
யார் சொன்னாலும் சொல்லலைன்னா வானதி சீனிவாசனுக்கு அந்த தகுதி உண்டு. ஏன்னா சாயந்தரம் நாலு மணி வரையிலும் பத்தாயிரம் ஓட்டு பின்னணியில் இருந்து நாலே கால் மணிக்கு வெற்றி அடைஞ்சவங்க இல்லையா, அவங்களுக்கு தான் தெரியும் தேர்தல் ஆணையத்தினுடைய சக்தி, அவங்களுக்கு தான் தெரியும். வானதி சீனிவாசன் தான் அதுக்கு அத்தாரிட்டி. தமிழ்நாட்டில் அதை ப்ரூவ் பண்ணவங்க அவங்க தானே. தேர்தல் ஆணையம் கையில் இருந்தால் என்ன ஆகுன்றதை ப்ரூவ் பண்ணவங்க அவங்க. கமலஹாசனுக்கும் தெரியும் தேர்தல் ஆணையத்தோட மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறத விட தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிறது எவ்வளோ முக்கியன்றதை நிரூபித்த ஒரு வானதி சீனிவாசன். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, தைரியமாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் அந்த உரிமை உண்டு, தகுதியும் உண்டு. அந்த வெற்றி அடைஞ்சவங்களும் அதை லாபம் பார்த்தவங்களாச்சு, அவங்க தானே சொல்ல முடியும், வேறு யார் சொல்ல முடியும்?
இப்போ பீகார் போல் தமிழ்நாடு ஆகுங்கிறீங்களா?
யார இது இப்போ இனி வந்து இனி வர்ற எலெக்ஷன்லாம் நீங்கள் வந்து வைரமுத்து பாட்டு தான். இனி பால் வரும் என்பது தேன் வரும் என்பது சோசியமானதடா, சாட்டைகளை இனி தீர்வுகள் என்பது ச சூசகமானதடான்னாரு. என்னைக்கு சாட்டை எடுக்க போறீங்க? பால் வரும் தேன் வருங்கிறதா ஜோசியம்தான். சாட்டை எடுக்கலன்னு ஒன்றும் நடக்காது. மக்கள் எழுச்சி வரணும், மக்கள் எழுச்சி வரணும், அடித்து விரட்டணும். இப்போ எலெக்ஷன் நடத்தும் போது எல்லா ஜாக்கிரதையும் இருக்கணும்.
இல்லை, அது ஏன் அப்படி பார்க்குறீங்க? பீகாரில் நிதிஷ்குமாருக்கு ஆதரவு இருக்குன்னு பாருங்கள், தமிழ்நாட்டில் திமுக மீது மக்களுக்கு எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
அதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா. அப்புறம் ஆதரவு இருக்கும்போது என்னத்துக்கு எலெக்ஷன் ஏன் நடத்துறீங்க?
கடுமையான உழைப்பு.
மக்களுக்கு தான் ஆதரவு இருக்குது, நீங்கள் மீடியாலாம் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு எலெக்ஷன் நடத்துறீங்க? செலவு என்னத்துக்கு? அவங்க போய் நேராக உட்காந்துக்க வேண்டியது. கவர்னர் ஆதரவு இருக்குது, தேர்தல் ஆணைய ஆதரவு இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணும்? அதிகாரிகள் ஆதரவு இருக்குது, அப்புறம் என்ன வேண்டி இருக்குது? அப்புறம் என்னத்துக்கு மக்கள்கிட்ட போகிறீங்க? எழுத படிக்க தெரியாத மக்கள்கிட்ட எல்லாம் போய் என்னத்துக்கு ஓட்டு கேட்குறீங்க? அவங்க தவறான முடிவுக்கு போகலாம் இல்லை. வெள்ளைக்காரன் அப்படி தாங்க வச்சான். சொந்த வீடு இருக்கணும், வருமான வரி கட்டணும், அப்போ தான் ஓட்டுன்னலாம். அது அப்படி தானே ஆரம்பித்தாங்க. அந்த சிஸ்டம்லாம் இருந்தவரில் காங்கிரஸ் வரலையே.
சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி தென்னாட்டில் இப்போ ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் இருந்தது. தென்னாட்டுக்கே இந்திய மலைக்கு கீழே காங்கிரஸ் இல்லை. ஏன்னா மக்கள் வந்து கா அன்னைக்கு வெள்ளையர்கள் நமக்கு இருந்தால் பெட்டர், இந்த வடக்கத்திக்காரர்கிட்ட போகிறத விட வெள்ளையர்கள் நமக்கு இருந்தால் பெட்டர்னு நினச்சாங்க. அது இன்னைக்கு ப்ரூவ் ஆகுது.
இல்லை, தமிழ்நாட்டில் ஏற்கனவே மோடி முதல் முறையாக வரும்பொழுது ஒரு மோடி பிம்பத்தை கட்டமைச்சாங்க, அப்பவும் தமிழ்நாட்டில் தோல்வி. இரண்டாவது முறை மோடிக்கு மிகப்பெரிய பிம்பத்தை கொடுத்தாங்க, அப்பவும் தோல்வி. இப்போவும் திமுக வந்து ஸ்டாலின் ஆகட்டும் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும் மீண்டும் நாங்கள் தான் வெற்றி பெறோம்னு சொல்கிறாங்க. ஏன் பாஜக மீது இவ்வளவு ஒரு வெறுப்பு தமிழ்நாட்டில், ஏன் ஏற்றுக்க மாட்றாங்க அப்படின்னு பார்த்தோம்.
ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நடக்கிற ப தகராறுங்க. சனாதனம் இங்கே உள்ள நுழைய பார்க்குது. அந்த திருஞான சம்பந்தங்கிற ஒரு ஐயர் வந்து உள்ளே பூந்துக்கிட்டு தமிழ் நூல்களெல்லாம் அழிக்கிறான். அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லி தமிழ் ஓலைச்சுவடிகள்லாம் தண்ணியிலையும் நெருப்புலையும் போட்டு அழித்து ஒழிச்சான் அவன். சமண மதத்தை சேர்ந்த எண்ணாயிரம் சமணர்களை ஒரே நேரத்தில் கழுவில் ஏற்றி கொன்னான். அதுக்கப்புறமா அவங்களால ஒன்றும் பண்ண முடியலையே. இவ்வளவு மகேந்திர பல்லவனை மாற்றி சமணத்தில் இருந்தவனை ப சைவனா மாற்றி எல்லாம் பண்ணியும் நடக்கலையே. இன்றைக்கும் கிருஷ்ணனுக்கு கோயில் இல்லையே, ராமனுக்கு கோயில் இல்லையே, பிரம்மனுக்கு விழாக்கள் இல்லையே, சனாதனம் உள்ளவ இல்லையே. தீபாவளி கொண்டாடுறி, அதுலேயே தெரியல நீ எப்பேற்பட்ட தோல்வி உனக்குன்னு. வர்தமான மகாவீரருடைய நினைவுனால நீ கொண்டாடுற நர நரகாசுரன் சொத்தான்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு கொண்டாட போய் கொண்டாட வேண்டியதாக இருக்குது. பௌத்த மத சின்னமான ஐ ஐராவதத்தை நீ வந்து விநாயகர்னு வழிபட்டுக்கிட்டு இருக்கிற, உன் மதம் உள்ள வரலையே. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக தோற்று போன மா ஆளுங்க நீங்கள்.
எல்லாம் பண்ணுறீங்க, ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்க? தீபாவளி ஏற்றுக்கிறீங்க, எல்லாமே கொண்டாடுறீங்க, ஆனால் ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டீங்க?
அவங்க நம்ம கூட சம்பந்தம் இல்லை. ஒரு பொண்ணை ரசிக்கிறோங்கிறதுக்காக நம்ம புடவை கட்டிக்க வேண்டியது இல்லைங்க. இதுதான் நான் சொல்லலை, ஜெயகாந்த் எழுதுனது. ஒரு பெண்ணை ரசிக்கிறோம் என்பதற்காக நான் சேலை கட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
துணையின்றி செயல்படுவது கடினம்ங்கிறார் நயினார் நாகேந்திரன்.
அது நான் இல்லைன்னு சொல்லலை.
ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒத்துமையாக இருந்தால் தான் திட்டங்களும்.
ஜனநாயகத்தை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு ஒரே காரணம் குறைகள் குறைவுங்கிறது தான். கேள்வி கேட்குற உரிமை இருக்குதுங்கிறதுக்காகத்தான். மன்னராட்சியில் அது கிடையாது, சர்வாதிகாரத்தில் அது கிடையாது. இப்போ ஏறத்தாழ நம்ம சர்வாதிகாரத்தை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஸ்டாலின் இந்த இடத்துல நேரம் எடப்பாடி இருந்தாருன்னா ஒன்றிய அரசுலேருந்து அவ்வளவு திட்டங்கள் அவ்வளவு நிதிகளை வாங்கியிருப்பாரு அப்படிங்கிறாரு நயினார்.
அது இருக்கலாம். அது அதுவே என்ன அர்த்தம்? நீ மாத்திரம் கொஞ்சம் கற்பு இழந்திருந்தாக்கா எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாங்கிறார் நயினார். அது அவங்க வழக்கம், அது அவங்க அப்படி தான் பேசுவாங்க. கற்பை வச்சுக்கிட்டு என்ன பண்ண, உனக்கு என்ன லாபம்? ஒரு பொண்ணை பார்த்து கேட்கலாமே. இதே நீ கற்பை விட்டு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிக்கலாம்? நேனா நகரம் தான் அதான் சொல்கிறேன்.
தமிழக மக்கள் பாதிக்கப்படுறாங்க ஒன்றிய அரசோடு இணக்கமாக இல்லாதனால.
அதான் சார் நான் தான் சொல்கிறேனே, இதுக்கு பதில் சொல்லுங்க. கற்பை விட்டு கொடுத்தாக்க வறுமையில் இருக்கிற நீ கஷ்டத்தில் இருக்கிற கொஞ்சம் கற்பை கேட்குறான், கொடுத்துட்டு போயேன்.
ஓகேன்னு வச்சுக்கோங்க, யார் வேணாங்கிற. அதான் சரி, நான் நான் சொல்கிறது அதான் சொல்கிறாரு. தமிழ்நாடுங்கிற ஒரு மான வெக்கத்தோடு இருக்கிற ஒரு மா இது வந்து தே தேவையில்லை, கொஞ்சம் கற்பை இழந்தினாக்க நல்லா சம்பாதிக்கலாங்கிறாரு. கேளுங்க,
நாட்கள் என்னப்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறாரு
யாருக்கு எல்லாம் என்ன பண்ணுறது ரெண்டு பேர்த்துக்கும் தான். அது அது அதான இந்த இந்த வெற்றியில் அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
திமுகவுடைய நாட்கள்.
அதைத்தான் நான் சொன்னேன். கும்முடி பூண்டியில் வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா பெரிய வெற்றி கும்முடி பூண்டின்னு காஞ்சிபுரத்துலையும் காட்டுச்சு. அதே உத்தியை கையாண்டு தேர்தல் ஆணையம் சப்போர்ட்டே இல்லாமல் அழகிரி திருமங்கலத்தில் ஜெயிச்சு காட்டினார். அப்போ தான் தெரிஞ்சுது தேர்தல் ஆணையத்தையும் தூக்கி அடிக்கிற திறமை திமுகவுங்கிறது. அப்போ தான் அந்தம்மா நடுங்கி போயிடுச்சு. மூணு பர்சன்ட்டுக்காரன் அப்படியே ஏடா அது இவ்வளோ டெக்னாலஜி நம்ம பயன்படுத்தி கடைசியில் நம்ம டெக்னாலஜியை நம்ம விரல வச்சு நம்ம கண்ணை குத்திவிட்டான் இந்த ஆளு. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுங்க. நாம் அது ஏன் முதல்ல சொல்கிற சில விஷயங்கள் தான். ஏபிள் வாசாய் ஏர்ராய்சா எல்பா, எல்பா தீவில் இருக்கும் பாஸ்டிலி சிறைச்சாலையை பார்க்கிற வரையில் என்னை வெல்வதற்கு ஒருவனுமே இல்லை என்று நான் நினைத்தேன். யார்? நெப்போலியன். இந்த ஜெயிலில் உள்ள தள்ளி இப்போ வயிற்று வலியில் துடிக்கும் போது அவனுக்கு தெரியுது, நம்மளை ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தனுமே இல்லைங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவே அந்த மமத்துக்கு விழுந்த அடின்னு. ஒரு நாள் வரும். கில்லட்டினில் தலையை வச்சு மேரி அந்த்வான் இருக்கும்போது அவ தலை துண்டு துண்டாகி கோடையில் உழுவு போகுது. அப்போ தான் சொல்கிறா, ரொட்டி கிடைக்கலன்னா கேக்கு பிஸ்கட்லாம் சாப்பிட வேண்டியதான்னு சொன்னமே, அதுக்கு இப்போ தெரியுது அப்படின்னு. அப்போ தான் அவளுக்கு புரிஞ்சுது அந்த கமெண்ட்டுக்கு என்னன்னு. இது வரும், இது வரும், ரொம்ப நாள் போகாது.
பாஜக திமுக வந்து ஈஸியாக சமாளிச்சிருது தமிழ்நாட்டில் பாஜக வளரணுங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி காங்கிரஸ் இல்லையேன்னு பார்க்கலாமா?
காங்கிரஸ் வந்து சில டெக்னாலஜிலாம் விடணும். காங்கிரஸுக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. ஓட்டா மாத்துறதுக்கு அவங்களுக்கு தெரியலை. இன்னும் அவங்க வந்து கற்றுக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு பாயிண்ட் நீங்கள் வச்சுங்க, இன்றைக்கி பிஜேபி செய்கிற பல விஷயங்களை அன்றைக்கே காங்கிரஸ் பண்ணிச்சு, அதே ஞாபகம் வச்சு. இன்னும் அந்த இதிலிருந்து வெளியே வரல. இப்போ ராகுல் காந்தி வித்தியாசமான முறையில் செயல்பட்டுக்கிட்டு வர்றார். இன்னும் அவர் வந்து சக்ஸஸ் ஆகணும். அமித்ஷாங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசாமி கிட்ட நீங்கள் நிற்கிறீங்க. அகில உலகத்திலே அவங்கள வந்து இப்போ அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு பீகார் எலெக்ஷனில் வந்து அவங்க தோக்கத்துக்கான தோக்கவே முடியாதுங்கிற கட்டாயத்துக்கு மோடி ஆளாயிட்டார். தீவிரவாத தாக்குதலை ஒழிச்சிட்டேன்ட்டார். ஐம்பத்தி ஆறு தீவிரவாத முகாம்களுக்கு ட்ரோன் வைத்து அடித்து பாகிஸ்தான் நொறுக்கி விட்டோம்னார். ஆப்ரேஷன் சிந்தூர். மறுநாள் காலையில் நாலு ஆறு ரஃபேல் விமானம் துண்டு துண்டாக உடச்சி கீழே கிடக்குது. இது யாருதுன்னு கேட்டால் இந்தியாவுதுங்கிறாங்க. அப்புறம் இப்போ அந்த இந்தியாவுடைய தளபதி ஒரு ஆள் இருக்கான் சிங்கப்பூர். ஆமாங்க, எங்கள் பிளேன்லாம் போயிடுச்சு, ஏறத்தாழ முப்பதாயிரம் கோடி டாலர் லாஸு. இந்த இவ்வளவு மாட்டிக்கிட்டார் பீகாரில். இதுக்கப்புறம் முத்தாத்தம் என்ன ஆகும்?
அதனால் அவர் உயிரை கொடுத்து ஜெயிப்பாருங்கிறது எதிர்பார்த்தது. அதுக்கு ஞானேஷ்குமார் நல்லபடியாக கை கொடுத்தாரு. ஒரு எஸ்ஐஆர் அணுகுண்டெல்லாம் போட்டால் நடக்காது, சட்டப்பூர்வமாக போகும்னு சொல்லிட்டு வாக்காளர் பட்டியலே ஒரு வழியாக்கி முடிச்சு விட்டார். அவ்வளோதான் தேர்தல் வெற்றி. இந்த வெற்றி எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? இதுக்கும் வள்ளுவர் சொல்லியிருக்கார், களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும்.
ஆனால் எடப்பாடி வேறெல்லாம் சொல்கிறாரு, என்டிஏ கூட்டணி வெற்றி வந்து இவங்களுடைய பொய் பித்தலாட்டத்தெல்லாம் மக்களிடையே வந்து அம்பலப்படுத்திருச்சுன்னு எடப்பாடி சொல்கிறார்.
எப்பவும் ஒரு திருடன் போகும்போது திருடன் திருடன் இவன் கத்திக்கிட்டு போவான். யாரோ முன்னாடி திருடன் ஓடுற முடியும், இவன் தான் உண்மையான திருடன். எடப்பாடி இதை பற்றிலாம் பேசுறது அவர் பேச வேண்டியதா சரி, கொடுத்த கூலிக்கு அவர் கூவுறாரு, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது?
சார், இந்த பீகார் தேர்தலில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் அவர் தனித்து போட்டிட்டார், எல்லா இடங்களுமே தோல்வியை தழுவினார் சைபர்.
சைபர்.
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சமீபத்தில் தான் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களை வந்து சந்தித்து அரசியல் ஐடியாக்கள்லாம் கொடுத்துட்டு போனார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் பிரசாந்த் குமார் கிஷோரை பற்றி முதல்ல சொல்லியிருக்கிறேங்க. ஒரு தேர்தலை வந்து ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஆட்களால் நிர்ணயிக்க முடியும், ஜெயிக்க வைக்க முடியும்னா நான் கேட்ட கேள்வி அவங்களுக்கு நான் கேட்ட கேள்வி என்னன்னா, என்ன நீ நிற்க வைக்கணும், முன்ன பின்ன மக்களுக்கு அறிமுகம் இல்லாத என்ன நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கணும். அப்படி ஜெயிக்க வச்சேன்னா பிரசாந்த் கிஷோரால் நான் ஜெயிச்சேன்னு வரும். பிரசாந்த் கிஷோருக்கு கூட்டிகிட்டு வந்தது ஏடிஎம்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, தெரியுமில்ல உங்களுக்கு? எங்கள் கல்லூரியில் தான் அவர் வந்து முதல்ல பேசினார். இங்கே வந்து இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது மக்கள் வந்து டிஎம்கேக்கு ஃபேவரபுளாக இருக்காங்க. டக்குன்னு கைதாக மாறினார். டிஎம்கேல ஆளுங்களை பிடிச்சாரு. அந்த எலெக்ஷனில் என்னால் தான் ஜெயித்ததுன்ட்டார். ஆனால் ஒரு தடவை தான் அவங்க ஏமாந்தாங்க, அவங்க உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் தான் அவர் வந்து ச எங்கே எவன் கிடைக்கிறானோ அங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி போனார். இன்றைக்கி அவர் இன்றைக்கி பாருங்கள், அவர் ஒன்றுமில்லைன்னு ப்ரூவ் ஆகி போச்சு. இல்லை, பீகாரில் போன தடவை ஒரு டெபாசிட்லாம் அடிச்சு துரத்திட்டாங்க. ஸோ is nothing. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி ஆட்கள் பல பேர் பொழைக்கிறதுக்கு வருவாங்க. உங்களுக்கு தான் புத்தி வரும்.
இல்லை, விஜய் அவரை ரொம்ப நம்பி இருந்தார், இப்போ பாடம் கற்றுட்டு இருப்பார் தனிச்சு போட்டி தனி விஜய் பிரசாந்த்
யார்? விஜய் அவரை நம்பல. அவர் எனக்கு தெரிஞ்ச விஜய் அந்த விஷயத்தில் புத்திசாலியாக இருந்தார். உடனே அடி துரத்தி விட்டார். அடி துரத்திட்டு அவரை விட பிரமாதமான ஆட்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டார். விஜய் இப்போ பார்த்தா புத்திசாலியாக தான் இருக்கார்.
இல்லை, இப்போ தனித்து போட்டியிட்ட பிரசாந்த் கிஷோர் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கலை. இப்போ விஜயும் தனித்து தான் போட்டின்னு சொல்கிறாரு. அவர் இதுலேருந்து என்ன பாடம் கற்றுப்பார்?
தனித்து இல்லையே. அவர் கூட இருக்கிற நிர்மல்குமார் யார், ஆதவர்ஜுன் யார், எல்லாம் ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்க, எல்லாம் பாஜக தானே. பாஜகவுக்கு வேற பேர் தவெக. ஆனால் நீங்கள் அவர் தாவேக்காங்கிறது தனித்து போட்டி கிடையாது, பாஜக நிற்குதுன்னு அர்த்தம். அதில் என்ன இருக்கு? பாஜக நிற்குதுன்னாக்கா தேர்தல் ஆணையத்தோடு நிற்கிறாருன்னு அர்த்தம். அந்த தைரியத்தை தான் அவர் பேசிக்கிட்டு சுற்றுறாரு.
இல்லை, இந்த தேர்தல் தோல்வியிலேருந்து அவர் என்ன பாடம் கற்றுக்கிட்டு இருந்தார்?
ஒன்றும் கற்றுக்கிட்டு போகல. அவர் என்ன பாடத்தை கற்றுக்கிட்டு இருக்காரு?
கூட்டணி வைக்கலான்னு முடிவுக்கு வந்திருப்பாரா?
அவர் அவர் என்ன சொல்றாரு? அவங்க சொல்லுவாங்க, அவர் கேட்பார். அவர் என்ன முடிவு எடுக்கிறது?
சொல்லு, மரியாதையே இரு, அவ்வளோதான்.
இல்லை, இந்த தோல்வி வந்து கூட்டணியவே மாற்றக்கூடிய அமைப்பு உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வி. இப்போ திமுகட்ட அதிக தொகுதி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. தவெக ஒருவேளை இணக்கமாக போச்சுன்னா தவெகவோட காங்கிரஸ் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட தேர்தல் மாற்றங்கள்லாம் நடைபெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே.
தோற்று போனவங்ககிட்ட போய் கா தவெக சேருதுன்னு அப்புறம் தவெக புச்சால் தனத்தை நம்ம எப்படி போய் கேட்பாங்க?
தவெக காங்கிரஸ் சேர்ந்தா திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல் இல்லையா?
ஜெயிச்சவனோட போய் சேர்றானாக்கா அது அர்த்தம் இருக்குது. தோற்று போனவங்களோட போய் தவெக சேருதுனாக்கா அப்போ காங்கிரஸை காலி பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
கூட்டணி இல்லாத இடத்துல ஒரு
இப்போ இப்போ நீங்கள் இதெல்லாம் இதை வச்சு என்ன பண்ண வர்றீங்கன்னாக்கா காங்கிரஸுடைய பேரை குட்டிச்சோர் பண்ணுறதுக்கு என்ன உண்டோ இப்போ வந்து மீடியாக்கள் அதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு தெரியுது.
பேச்சுவார்த்தை நடக்குது இல்லையா விஜய்?
பேச்சுவார்த்தை நடக்கத்தாங்க செய்யும். தேர்தல் நெருங்க நெருங்க பேரம் பேசுறதுலாம் இன்னும் இப்போ இப்போ பாருங்கள், இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சி வரும். இப்போ இந்த இவ்வளோ நாளாக பிரேமலதாவை காணும், இனிமேல் பிரேமலதா வருவாங்க. அவங்கெல்லாம் அந்த டைமுக்கு வந்து பேரம் பேசி ஒரு இது பலனை வாங்கிட்டு போகிற ஆட்கள். இப்போ கடைசியாக ரெண்டு எலெக்ஷனில் அவங்கள காலை வரிட்டாங்க. அதனால தான் அந்த ரெண்டு கட்சிக்கு போயிடுச்சு. இப்போ உட்காந்துட்டு அவனை ஒழிப்பேன் இவனை ஒழிப்பேன் அந்த ஆள் ஒண்டி ஆளாக கத்திக்கிட்டு இருக்காரு. பாஜக ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு, அது கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம், அவர் அன்புமணிக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்குதா பார்ப்போம்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார். liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா.